Hi friends, Nila Groups and Nila Promoters பெருமையுடன் வழங்கும் ஆவூர் மெகா சிட்டி. நம்ம லேஅவுட் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேருந்து பத்து நிமிட தொலைவில், பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலேருந்து ஐந்து நிமிட தொலைவில், ஆவூர் கடைத்தெருவிலிருந்து ஒரு நிமிட தொலைவில் மற்றும் you are AC கல்யாண மண்டபம் மற்றும் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு அருகில் உள்ளதாங்க நம்மளுடைய மெகா சிட்டி. நம்மளுடைய மெகா சிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நேரமும் பஸ் போகும் மெயின் ரோட்டில் கும்பகோணம் ஆவூர் தஞ்சாவூர் மெயின் ரோட்டில் இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் போகும் ரோட்டில் தாங்க அமைஞ்சுள்ளதுங்க. உங்களுக்கு இங்கே ஒரு மனையோட விலை பார்த்தீங்க அப்படின்னா நாலு புள்ளி தொண்ணூத்தொம்பதாயிரம் முதல் தாங்க. வெறும் மூணு லட்சம் இருந்தால் போதுங்க, உங்களுடைய மனைகளை சொந்தமாக்கி கொள்ளலாம். மீதி வங்கி கடன் வசதி மூலம் செய்து கொடுக்குறாங்க. வாங்க நம்மளுடைய மனைப்பிரிவின் சிறப்பம்சங்களை பார்க்கலாம். நம்மளுடைய மனைப்பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் ஆவூர் தஞ்சாவூர் ஐம்பது அடி மெயின் ரோட்டில் என்ஹெச் மெயின் ரோட்டில் அமைஞ்சுள்ளதாங்க நம்மளுடைய மனைப்பிரிவு ஆவூர் மெகா சிட்டி. நமது மெகா சிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் வந்து மெயின் ரோடு ஃபேஸிங்கில் தாங்க அமைஞ்சுள்ளது. மெயின் ரோடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பதினைந்து கடைகள் மற்றும் வீட்டு மனைகள் அமையப்பட்டுள்ளதுங்க. உங்களுக்கு கும்பகோணத்தில் இருந்து ஜஸ்ட்டு பத்து நிமிட தொலைவில் நமது மெகா சிட்டி ஆவூரை வந்தடைஞ்சிடலாங்க. நமது மனைகளில் பார்த்தீங்க அப்படின்னா கடைகள் பார்த்தீங்கன்னா நாலு கடைகள் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நாலு வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபுல்லாகவே ஆயிட்டிருக்குங்க. இதுதாங்க நம்மளுடைய லேஅவுட்டோட மெயின் என்ட்ரன்ஸ் ரோடுங்க. மெயின் என்ட்ரன்ஸ் ரோடுமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து வெறும் ஐந்து மனைகள் மட்டும்தாங்க உள்ளது. நம்மளுடைய லேஅவுட் ரோடும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டை பஸ் ரூட்டை டச் பண்ணி தாங்க இருக்குது. நமது மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா அகலமான தார் சாலை, தேர்ட்டி ஃபீட்டு முப்பது அடி அகலமான தார் சாலைங்க. நம்மளுடைய மெகா சிட்டி பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் ரெரா அப்ரூவ்டு பிளாட்டுங்க. நமது மனைப்பிரிவில் முப்பது அடியில் சுவையான குடிநீர் உள்ளதுங்க. நமது மனைப்பிரிவிலே பல் பஸ் ஸ்டாப், பள்ளி, கல்லூரி, பேருந்து நிலையம் உள்ளதுங்க.
நம்மளது மனைப்பிரிவு மிக அருகிலே பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப், பள்ளி, கல்லூரி, பேருந்து நிலையம் உள்ளதுங்க. கடைத்தெரு பஜார் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளது மனைப்பிரிவில் இருந்து வெறும் ஒரு நிமிட தொலைவில் தாங்க அமைந்துள்ளது. நீங்கள் ஒரு லேண்டு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா ஆன் ரோட்டில்? அதுக்கு நம்மளுடைய மெகா சிட்டி உடனே ஏற்ற இடங்க. இல்லை நான் லேண்டு வாங்கி உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெகா சிட்டி ஏற்ற இடங்க. உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டு கஸ்டமர் வாடிக்கையாளர்களுக்கு மனை வாங்க எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதி வெறும் பத்தில் இருந்து இருபது நாட்களுக்குள் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? எங்களுடைய சிறந்த வல்லுநர்களை கொண்டு நாங்களே சிறந்த முறையில் வீடு கட்டி கொடுக்குறோங்க. குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் வாடிக்கையாளருக்கு தரமான வீட்டு மனைகளை தருவது தாங்க நம்மளுடைய நிலா ப்ரமோட்டர்ஸ். நமது மெகா சிட்டி ஆவூரில் மனை வாங்குங்கள், லட்சாதிபதி ஆகுங்கள். நமது மனைப்பிரிவில் இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் மற்றும் நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குங்க. உடனே உங்களுடைய மனைகளை புக் பண்ணுங்க. நமது மனைப்பிரிவின் வரைபடம், லேஅவுட் மற்றும் கூகுள் மேப்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப்புக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களை வந்து சேருங்க.